Welcome to ராஜா கதை. இந்த வீடியோல சிவாய நம என்றிருப்பவர்களுக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்பது பழமொழி. பிரபஞ்சத்தின் தொடக்கமும் முடிவுமாக சர்வேஸ்வரனாகிய சிவபெருமான் இருக்கிறார். அவரை வழிபடும் பக்தர்களின் அனைத்து துயரங்களையும் போக்கும் தெய்வமாக நாடெங்கும் பல கோயில்களை கொண்டிருக்கிறார். அப்படி ஒரு கோவிலான கோவையில் அமைந்துள்ள பேரூர் பட்டீஸ்வரர் திருக்கோவிலை பற்றிய வரலாற்றையும் சிறப்புகளை பற்றியும் தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Coimbatore இல் இருந்து மேற்கு திசையில் 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது பேரூர் என்னும் பாடல் பெற்ற ஸ்தலம். இந்த பகுதியில் 5 மலைகள் அரண் போல் சூழ நொய்யல் நதிக்கரையில் இயற்கை சூழலின் மையத்தில் கோவில் கொண்டு சுயம்பு மூர்த்தியாக காட்சியளிக்கிறார் பட்டீஸ்வர பெருமான். திருப்போரூர் ஆலயம் தொன்மையும் பழமையும் கொண்டது. இந்த கோவிலின் கர்ப்ப கிரகத்தை 2ஆம் நூற்றாண்டில் கரிகால சோழனால் அமைக்கப்பட்டது. 6ஆம் நூற்றாண்டில் அப்பர் பெருமான் இவ்வாலயத்தை புகழ்ந்து பாடியுள்ளார். 8ஆம் நூற்றாண்டில் ஒரு பாண்டிய மன்னன் வைணவ ஆலயம் ஒன்றை இங்கே நிறுவினான். இந்த கோவிலின் கனக சபை 17ஆம் நூற்றாண்டில் அழகாந்திரி நாயக்கரால் கட்டப்பட்டது. இந்த கோவில் சிவபெருமானின் பல்வேறு திருவிளையாடல்களை நிகழ்த்திய ஸ்தலமாகவும் பல்வேறு கலைநயமிக்க வேலைப்பாடுகள் நிறைந்த கோபுரங்கள், மண்டபங்கள், தூண்கள் நிறைந்திருக்கின்றன. 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த திருத்தலம் நால்வரால் பாடல் பெற்று மேல் சிதம்பரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கு நடராஜ பெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடிய போது அவர் காலில் அணிந்திருந்த சிலம்பு தெரித்து சிதம்பரத்தில் விழுந்ததாக செவிவழி செய்தியும் உண்டு. முன்பு இந்த கோவில் இருந்த இடம் அரச மரங்கள் நிறைந்த காடாக இருந்தது. அப்போது பல பசுமாடுகள் இங்கு வந்து மேய்ந்து கொண்டிருக்கும். அதில் ஒரு மாடு மட்டும் அருகிலுள்ள பாம்பு புற்றின் மீது தினமும் பாலை சொரிவதை வழக்கமாக கொண்டிருந்தது. இதை பார்த்த ஒருவன் மற்றவர்களிடம் சொல்ல அவர்கள் அந்த இடத்தை தோண்டி பார்க்கும் போது கிடைத்தவர்தான் நமது பட்டீஸ்வரர் பெருமான். கிடைக்கும் போதே பல அதிசயங்களுடன் கிடைத்தவர் இவர். சிவபெருமானின் திருமேனியில் தலையில் 5 தலை பாம்பு படமெடுத்த நிலையில் மார்பில் பாம்பின் பூநூல், தலையில் அழகழகாய் சடை கொத்துகள், சடைகளுக்கு அரணாய் இருப்பது போல் கங்கை, அன்னமும் பன்றியுமாய் பிரம்மனும் விஷ்ணுவும் அடிமுடி தேடிய அடையாளங்கள், இவைகளோடு பட்டீஸ்வரர் தலையில் மாட்டின் கால் குழம்புகள் 3ம் கொம்பு முட்டிய தழும்பும் காணப்படுகின்றன. இதையெல்லாம் பார்த்த மக்கள் பரவசத்துடன் சிவனாரை வழிபட ஆரம்பித்திருக்கிறார்கள். இவர் இருக்கும் பின்புறம் பன்னீர் மரங்கள் நிறைய பன்னீர் பூக்களுடன் காணப்படுகிறது. பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலின் ஸ்தல வரலாறாக கூறப்படுவது, ஒரு சமயம் பிரம்மதேவர் அவரது படைப்பு தொழிலின் போது சோர்வடைந்து விடுகிறார். இதனால் படைப்பு தொழிலில் தடை ஏற்பட்டு விடுகிறது. இதை அறிந்த மகாவிஷ்ணு காமதேனுவை அழைத்து, நீ சிவபெருமானை நோக்கி தவமிருந்து அவருடைய அருள் பெற்று பிரம்மாவினுடைய படைப்பு தொழிலை மேற்கொள்வாயாக என்று கட்டளையிடுகிறார். அதன்படி காமதேனுவும் இமயமலைக்கு சென்று அங்கு சிவபெருமானை வேண்டி அருந்தவம் இருந்தது. ஆனால் சிவபெருமானோ காமதேனுவிற்கு காட்சி கொடுக்கவில்லை. அந்த சமயம் நாரத முனிவர் தாம் வழிபட்ட தட்சிண கைலாயத்தை பற்றி காமதேனுவிடம் கூறுகிறார். காமதேனுவும் தனது கன்றுடன் நாரதர் கூறிய இடத்தை அடைந்து அங்கே ஆதிலிங்க மூர்த்தியாக காஞ்சிமா நதிக்கரையில் இருந்த சிவபெருமானுக்கு தினமும் பாலை சொரிந்து வழிபட்டு தவமிருந்தது. இந்த சமயத்தில் ஒரு நாள் காமதேனுவின் கன்றான பட்டி மேய்ச்சலின் போது அந்த ஆதிலிங்க மூர்த்தியின் மேல் கவிந்திருந்த புற்றை மேயலில் குலைத்துவிட்டது. கன்றின் குளம்படி சிவபெருமானின் திருமுடியில் அழுந்த பதிந்தன. இதை கண்டு பதறிப்போனது தாயான காமதேனு. காமதேனுவின் வருத்தத்தை போக்கும் விதமாக சிவபெருமான் அங்கு தோன்றினார். பார்வதி தேவியின் வளை தழும்பை என் மார்பகத்தில் ஏற்றுக்கொண்டது போல் உன் கன்றின் குளம்படி தழும்பையும் நான் மகிழ்ச்சியுடன் ஏற்கிறேன் என்று ஆறுதல் கூறினார் காமதேனுவிடம். மேலும் இது முக்தி தலம் என்பதால் நீ வேண்டிய சிருஷ்டி ரகசியத்தை இங்கே அருள முடியாது. அதை திருக்கருக்காவூரிலேயே உனக்கு அருளுகிறேன். அதுவரை இங்கே நீ தொடர்ந்து தவமிருந்து எனது நடன தரிசனத்தை காண்பாயாக என்றும் உன் நினைவாக இந்த தலம் பட்டிபுரி காமதேனுபுரம் என்று வழங்கப்படும். எனக்கு பட்டிநாதர் என்ற திருப்பெயரும் இவ்வூரில் வழங்கட்டும் என்று சிவபெருமான் காமதேனுவுக்கு காட்சி கொடுத்து அருளாசி வழங்கிய இடமே இந்த பேரூர் பட்டீஸ்வரம் திருத்தலம் ஆகும். இந்த கோவிலின் ஸ்தல விருட்சம் அரசமரம் ஆகும். இங்குள்ள அம்மனின் பெயர் பச்சை நாயகி. பச்சை நிறமாகிய மரகத கல்லில் அன்னை எழில் ஓவியமாக எழுந்தருளி இருக்கிறாள். அன்னையின் அன்பு முகத்தை பார்த்து கொண்டே இருக்கலாம். அவ்வளவு அழகு. வேண்டுவோர்க்கு வேண்டும் வரம் தரும் அன்னை கற்பக விருட்சமாய் காட்சி தருகின்றாள். இவளின் ஆலயத்தின் முன்பு சிங்கம் ஒன்று சிலை வடிவில் காட்சி தருகிறது. அதன் வாயினுள் உருண்டை கல்லொன்று உருளுகின்றது. அந்த கல் வெளியில் வராதவாறு சிங்கத்தின் பற்கள் நிற்கின்றன. அற்புதமாக கலைநுட்பத்துடன் காண்போர் வியக்கும் வண்ணம் சிங்கத்தின் சிலை உருவாக்கப்பட்டுள்ளது. ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட சுழல் தாமரை, நான்கு புறமும் தொங்கும் கல்லால் ஆன சங்கிலிகள், இது போன்ற ஏராளமான சிற்பங்கள் ஆலயத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக கோவிலின் வடபக்கம் உள்ள பெரிய மண்டபம் 94 அடி நீளமும் 38 அடி அகலமும் உடையது. இந்த மண்டபத்தை 16 அடி உயரமுள்ள 36 பெரிய கல் தூண்கள் தாங்கி நிற்கின்றன. சிற்பங்களால் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த கல் தூண்கள் தாங்கி நிற்பது பெரிய மண்டபத்தை மட்டுமல்ல, தமிழனின் புகழையும் தான் என்று நாம் எண்ணும் போதே பெருமையால் நமது நெஞ்சு நிமிர்கின்றது. சிவபெருமானால் பல திருவிளையாடல்கள் நிகழ்த்தப்பட்ட இடம் இது. அப்படி ஒரு முறை மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தன்று கோவிலுக்கு திடீர் என்று வந்திருக்கின்றான் மன்னன் திப்பு சுல்தான். இந்த கோவில் அதிசயங்களை எல்லாம் பார்க்க வந்தவனுக்கு மீண்டும் ஒரு அதிசயத்தை இங்குள்ளோர் சொல்லியிருக்கிறார்கள். அது என்னவென்றால், இறைவன் குடியிருக்கும் சிவலிங்கம் அடிக்கடி அசையும் என்று. இதை நம்பாமல் சிவலிங்கத்தின் மீது கை வைத்து பார்த்திருக்கிறான் மன்னன் திப்பு சுல்தான். அப்போது அவன் உடலில் பயங்கரமான அதிர்வுகள் தோன்றியிருக்கின்றன. நெருப்பின் மீது கைகள் வைப்பது போல் உணர்ந்து துடித்திருக்கிறான். கண்கள் இரண்டும் இருண்டு போய் மயங்கி கீழே விழுந்தவன் சிறிது நேரத்திற்கு பின் சுயநினைவு அடைந்த பின் தான் செய்த செயலுக்கு வருந்தி கண்களில் கண்ணீர் மல்க கைகள் கூப்பி பட்டீஸ்வரரிடம் தன்னை மன்னிக்குமாறு வேண்டியிருக்கிறான். அதன் பிறகு கோவிலுக்கு நிறைய நிலங்களையும் பொருட்களையும் மானியமாக தந்திருக்கிறான். திப்பு சுல்தானை போன்றே ஹைதர் அலியும் இந்த திருக்கோவிலுக்கு நிறைய நிலங்களை மானியமாக தந்திருப்பதாக கல்வெட்டுகளில் செய்திகள் காணப்படுகின்றன. பேரூர் பட்டீஸ்வரர் திருக்கோவிலில் இன்றளவும் மிகப்பெரிய அதிசயங்களாக காணப்படுவது பிறவா புலி, இரவா பனை, புழுக்காத சாணம். இந்த தலத்தை சரணடைந்தோருக்கு பிறப்பு இறப்பு இல்லை என்பதற்கு சான்றாக கோவிலின் முன்பாக பிறவா புலி என்ற புளிய மரம் உள்ளது. இந்த மரத்தில் இருக்கும் விதைகள் மீண்டும் மரமாக முளைப்பதில்லை என்பது ஐதீகம். இத்தலத்தை தரிசிப்போருக்கு இனி பிறப்பில்லை என்பது பொருள். பிறவா புளிய மரம் கோவிலின் முன்புறம் குளத்தின் குபேர மூலையில் உள்ளது. இங்குள்ள பனை மரத்தை தரிசனம் செய்தால் அழியா புகழ் கிடைக்கும் என்று பொருள். ஆதிசங்கரர் தன் தாயின் முக்தி வேண்டி இங்கு பிரார்த்தனை செய்துள்ளார். இக்கோவிலின் வடபுறத்தில் உள்ள பனைமரம் பல நூற்றாண்டுகளாய் அழியாமல் உள்ளது. அதன் பட்டைகளை தின்றால் நோய் நொடிகள் நீங்குகின்றன. அதனால் இதற்கு இரவா பனை என்று பெயர். இத்தலத்து மாட்டு சாணத்தில் புழுக்கள் தோன்றுவதில்லை. இதுவும் ஒரு அதிசய நிகழ்வாகும். இந்த தலத்தில் இறக்கும் உயிரினங்களுக்கு எல்லாம் இறைவனே நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை உபதேசம் செய்து தன்னிடம் சேர்த்துக் கொள்வதாக நம்பப்படுவதால் இங்கு இறக்கும் உயிர்கள் அனைத்தும் வலது காதை மேலே வைத்தபடி இறப்பதும் மற்றொரு அதிசயமாகும். மேலும் இத்திருத்தலத்தில் திருநீற்றுமேடு என்ற பகுதி உள்ளது. பிரம்மதேவர் யாகம் செய்த இடமாக இந்த இடம் கருதப்படுகிறது. இங்கு வெட்டி எடுக்கப்படும் வெண்ணிற மணலே ஆற்றங்கரை விநாயகர் ஆலயத்தில் திருநீராக வழங்கப்படுகிறது. இந்த கோவிலின் அருகே இருக்கும் நொய்யல் ஆற்றங்கரையில் இறந்தவர்களின் அஸ்தியை கரைத்தால் அதிலுள்ள எலும்புகள் 3 மண்டலங்களில் வெண்கற்களாக மாறிவிடும் என கூறப்படுகிறது. இந்த திருக்கோவிலில் 64 நாயன்மார்களுக்கும் தனித்தனியே சிலைகள் வைக்கப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டு வருகிறது. ஒரு சமயம் நால்வரில் ஒருவராகிய சுந்தரர் இங்குள்ள பட்டீஸ்வரரை வணங்க வர வேண்டும் என்று நினைத்தாராம். எப்போதுமே சுந்தரரிடம் ஒரு நல்ல குணம் உண்டு. எந்த ஊர் சென்றாலும் வழி செலவுக்கு இறைவனிடம் காசு கேட்பார். ஏனென்றால் அவர் இறைவனின் தோழன் அல்லவா? இறைவனும் இவர் சொல்லை தட்டாது பணம் கொடுப்பாராம். செல்வ செழிப்போடு இருந்த ஈசனுக்கே ஒரு முறை பணத்தட்டுப்பாடு வந்ததாம். சுந்தரர் வந்தால் பணம் கேட்பானே, என்ன செய்வது என்று யோசித்த பட்டீஸ்வரர் சுந்தரரிடமிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக நிலத்தில் நாற்று நடும் கூலி தொழிலாளியாய் பச்சையம்மனுடன் சேர்ந்து நாற்று நடும் போது சுந்தரர் இறைவனை பார்த்து விடுகிறார். உடனே அவர் இறைவனை மனமாற பாடி மகிழ்ந்துள்ளார். பேரூரில் இறைவனும் இறைவியும் நாற்று நட்ட வரலாற்றை இன்றும் இவ்வூர் மக்கள் ஆனி மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரத்தன்று உற்சாகமாய் கொண்டாடி மகிழ்கின்றனர். எல்லா சிவாலயங்களிலும் ஆடும் நிலையில் உள்ள நடராஜரை தரிசிக்க முடியும். ஆனால் ஆடி முடிய போகும் நிலையில் உள்ள நடராஜர் எப்படி இருப்பார் என்பதை இந்த கோவிலில் காணலாம். இங்கு நடராஜரின் முகத்தில் ஒரு விதமான குறும்பு பார்வை தெரிகிறது. மேடான கதுப்பு கன்னங்களும் பின்புறத்தில் தாழ் சடையும் ஆடி முடிய போகும் நிலையில் கால்களும் தரையை நோக்கி மிகவும் தாழ்ந்துள்ளன. இங்குள்ள கனக சபையில்தான் பிரம்மா, விஷ்ணு, காளி, சுந்தரர் ஆகியோருக்கு நடராஜர் ஆனந்த தாண்டவ தரிசனம் தந்துள்ளார். சிதம்பரத்திற்கு அடுத்தபடியாக இங்கு திருவாதிரை திருவிழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுவதால் இந்த தலம் மேலை சிதம்பரம் என அழைக்கப்படுகிறது. இங்கு தங்கத்தால் ஆன நடராஜர் சிலை உள்ளது. இந்த கோவிலில் விநாயகர் சன்னதி, அரச மரத்தடியில் அரசம்பலவாணர் எனும் சிவன் சன்னதியும் உள்ளது. இந்த அரச மரத்தடியில்தான் சிவபெருமான் தாண்டவம் ஆடியதாக கூறப்படுகிறது. சிவலிங்கத்தின் தலையில் காமதேனு கன்றின் குளம்படி தழும்பை இப்போதும் காணலாம். சன்னதி விமானத்தில் 8 திசை காவலர்களின் உருவங்கள் அமைந்துள்ளன. அம்மன் பச்சை நாயகி சன்னதி விமானம் சதுரமாக அமைந்துள்ளது. மற்றொரு அம்பிகையான மனோன்மணிக்கும் சன்னதி இருக்கிறது.
சோமாஸ்கந்த வடிவில் சிவனுக்கும் அம்மனுக்கும் நடுவில் முருகப்பெருமான் அருள்பாலிக்கிறார். முக்தி தலம் என்பதால் நாய் வாகனம் இல்லாத ஞான பைரவர் இங்கு அருள் செய்கிறார். அம்மன் சன்னதிக்கு வெளியே வரதராஜ பெருமாளும் பிரகாரத்தின் மரத்தில் உருவான பெரிய ஆஞ்சநேயரும் அருள்பாலிக்கின்றனர். இறைவன் திருவிளையாடல் புரிந்த தலம் என்பதால் நாற்று நடும் திருவிழா இங்கு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. கைலாயத்தில் ஒரு சமயம் சிவபெருமான் உமாதேவி சமேதராக அமர்ந்திருக்கையில் நந்தி பகவான் ஈசனிடம், சுவாமி, தாங்கள் எழுந்தருளியுள்ள தலங்களில் இந்த கைலாயத்திற்கு நிகராக கருதக்கூடிய தலம் எது என ஒரு சந்தேகம் கேட்க எம்பெருமான் பதில் கூறிய போது உத்தர கைலாயம், மத்திய கைலாயம், தட்சிண கைலாயம் என 3 தலங்கள் உள்ளன. இவை அனைத்தும் சிறப்புடையவைதான். ஆனால் எளிய மனிதரும் சென்று முக்தியடையக்கூடிய திருத்தல சிறப்பு திருப்பேரூர் என்கிற தட்சிண கைலாயம் தான் என்றாராம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது நமது பேரூர் பட்டீஸ்வரம். இந்த திருத்தலத்தில் காமதேனு பசு வழிபட்டுள்ளது. பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாதரும் வணங்கி தவமிருந்து வரம் பெற்றனர் என விவரிக்கிறது ஸ்தல புராணம். பரசுராமர், பஞ்சபாண்டவர்கள் இந்த தலத்தில் நெடுங்காலம் தவமிருந்தார்கள் என்றும் இதன் பலனாக சிவனாரின் அருளை பெற்றார்கள் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. 18 சித்தர்களில் கோரக்க சித்தர் 800 ஆண்டுகளும் 32 நாட்களும் வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. மச்சமுனியின் பேரருளால் கோசாலையில் அவதரித்தவர் இவர். காமதேனு பசு வழிபட்ட தலம், கோசாலையில் அவதரித்த கோரக்க சித்தர் என பல தொடர்புகள் பட்டீஸ்வரர் கோவிலுக்கு உண்டு. கோவிலுக்கு பின்புறம் பால தண்டாயுத பாணி சன்னதி அமைந்துள்ளது. இந்த சன்னதிக்கு அருகே வில்வ மரத்தடியில் அமர்ந்து கொண்டு கோரக்க சித்தர் சிவபெருமானை வேண்டி தவமிருந்தார். அவருக்கு சிவனார் திருக்காட்சி தந்தருளினார் என்கிறது ஸ்தல புராணம். எனவே வியாழக்கிழமை உள்ளிட்ட நாட்களில் கோவை பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலுக்கு வந்து சிவனாரையும் அம்பாளையும் வணங்கிவிட்டு வில்வ மரத்தடியில் சித்தர் தவமிருந்த இடத்தில் கண்களை மூடி பிரார்த்தனை செய்தால் கோரக்க சித்தரின் பேரருளையும் பெறலாம் என்கிறார்கள் பக்தர்கள். பட்டீஸ்வரம் திருக்கோவிலில் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நிகழ்வு, பங்குனியில் பிரம்மோற்சவ தேரோட்டம், ஆனி மாதத்தில் நாற்று நடும் உற்சவம் ஆகியன மிகப்பெரிய அளவில் திருவிழாக்களாக கொண்டாடப்படுகிறது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த பல அதிசயங்களை கொண்டுள்ள முக்தி தலமான Coimbatore இல் அமைந்துள்ள பேரூர் பட்டீஸ்வரர் திருக்கோவிலுக்கு நாமும் நம் குடும்பத்தோடு சென்று என் அப்பன் ஈசனை வேண்டி வணங்கி அவரது திருவருளை பெறுவோம்.